தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இறை அன்பின் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பு உறவுகளே, நான் உங்களை MIT பேழையின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். திரு அவை அறிவோம். கத்தோலிக்க திரு அவையின் திருத்தந்தையரை பற்றி அறிந்து கொள்வோமா? திரு அவையில் புரட்சி செய்த திருத்தந்தையர்கள் யார் யார்? இந்த திரு அவையை கட்டியமைக்க பாடுபட்டவர்கள் யார்? திருத்தந்தையர்களில் புனிதர்களாக உயர்த்தப்பட்டவர்கள் யார்? திருத்தந்தையர்கள் ஒவ்வொருவரும் எவ்வாறு பாடுபட்டார்கள்? எத்தகைய வேதனையை அனுபவித்தார்கள்? யார் யாரெல்லாம் தன் உயிரையே அர்ப்பணித்தார்கள்? எத்தகைய கோட்பாடுகளை நமக்காக வலியுறுத்தினார்கள்? நம்மை எவ்வாறு வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள்? நம்மை எத்தகைய வாழ்வு வாழ அழைக்கின்றார்கள் என்று ஒவ்வொன்றாக அறிந்து கொள்வோமா? கத்தோலிக்கர்களாகிய நாம் இதை கட்டாயம் அறிந்து கொள்ள வேண்டியது நமது கடமை. இதற்காகவே இந்த நிகழ்வு. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு திருத்தந்தைகளை பற்றியும் அறிந்து கொள்வோம். ஆமேன். நன்றி, வணக்கம்.